ஜேசுதாஸ் பொம்மை படத்தில் முதல் பாடலை பாடியிருந்தாலும் உரிமை குரல் படத்தில் விழியே கதை எழுது பாடலை பாடிய பின்புதான் தமிழ் திரையுலகில் பிரபலமானார். அதுபோல எஸ் பி பாலசுப்ரமணியம் சாந்தி நிலையத்தில் இயற்கை என்னும் இளைய கன்னி பாடல் பாடி அப்பாடல் பிரபலமடைந்திருந்தாலும் கூட அவர் அடிமை பெண் படத்தில் ஆயிரம் நிலவே வா பாடல் பாடிய பிறகுதான் புகழ் வெளிச்சம் அவர் மீது விழுந்தது. பன்னெடுங்காலமாக திரையுலகில் இருந்து வரும் சிறந்த கலைஞர்களும் திறமையான தொழில்நுட்ப கலைஞர்களும் எம்ஜிஆர் படத்தில் அறிமுகமான பிறகு புகழின் உச்சத்தை தொடுவது இயல்பானதாக அமைந்துவிட்டது. நடிகர் நடிகையர் பலரும் எம்ஜிஆர் படத்தில் நடிக்க மிகவும் விரும்பினர். அவர் படத்தில் நடிப்பதற்காக மற்ற பட வாய்ப்புகளை இழக்கவும் தயாராக இருந்தனர். எதிரணியை சேர்ந்தவர்கள் கூட அவ்வப்போது எம்ஜிஆர் படத்தில் தலைகாட்டி விட்டுதான் சென்றார்கள். தலைகாட்ட வேண்டும் என்று விரும்பினார்கள். ஒட்டுமொத்தமாக எம்ஜிஆர் அணியில் இருந்த திரைப்பட கலைஞர்கள் எம்ஜிஆரை விட்டு விலகிவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனம் செலுத்தினர். எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்க மாட்டேன் என்று சிவாஜியிடம் சத்தியம் செய்த பாலாஜி கூட பொங்கல் திருநாள் என்று எம்ஜிஆரை பார்த்து அவர் கையால் பணம் வாங்குவதை தன் வாடிக்கையாக கொண்டிருந்தார். சிவாஜியை வைத்து படம் எடுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்த சாண்டோ சின்னப்ப தேவர் கடைசி வரை தேவர் பிலிம்ஸ் என்ற பேனரின் கீழ் எம்ஜிஆர் படங்களை மட்டுமே எடுத்தார். இவரே எம்ஜிஆரை வைத்து அதிக படங்கள் எடுத்த ஒரே தயாரிப்பாளர் ஆவார். தேவர் தயாரித்து எம்ஜிஆர் நடித்த பதினாறு படங்களிலும் தேவரின் தம்பி எம் ஏ திருமுருகம் இயக்குநராக இருந்தார். ப நீலகண்டனுக்கு அடுத்தபடியாக எம்ஜிஆரை அதிக படங்களில் இயக்கிய பெருமை எம் ஏ திருமுகத்தை சேரும். இவ்வாறு எம்ஜிஆரின் படங்கள் தயாரிப்பாளருக்கு நட்டத்தை ஏற்படுத்தாமல் தொடர்ந்து வெற்றி கொடி நாட்டி வந்ததற்கு அவரது படத்தின் பாடல்கள் உறுதுணையாக இருந்தன. அவற்றை எழுதி இசையமைத்து வாங்குவதில் எம்ஜிஆர் அதிக சிரத்தை எடுத்துக்கொண்டார். அவருக்கு இருந்த இசை அறிவு, மக்கள் ரசனை பற்றிய அறிவு, சிறுவயது முதல் மக்கள் ரசனையை அவதானித்து வந்த போக்கு ஆகியவை அவருக்கு தெளிவையும் துணிவையும் அளித்திருந்தன. எனவே இன்றும் அவரது பாடல்கள் காலத்தால் அழியாமல் கருத்துள்ள பாடல்களாக நின்று நிலைத்திருக்கின்றன.